What is a loo? What is a loo roll? உங்களுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். லூனா வந்து டாய்லெட். நம்ம வந்து பேச்சு மொழியில் சொல்கிற மாதிரி இங்கிலீஷில் வந்து ஆங்கிலத்தில் பேச்சு மொழியில் வந்து லூ அப்படின்னு சொல்லுவோம். So toilet. I'm going to the ladies. I am going to the loo. I'm going to the gents. So இப்போ I'm going to the லூனா நான் டாய்லெட்டுக்கு போகிறேன்னு அர்த்தம். I'm going to the லேடிஸ்னால் நான் டாய்லெட்டுக்கு போகிறேன்னு அர்த்தம். I'm going to the ஜென்ஸ்னால் வந்து ஜென்ஸு சொல்கிறதுக்கு, ஆண்கள் போகிற டாய்லெட்டுக்கு வந்து ஜென்ஸுன்னு சொல்லுவாங்க. இதே இன்னொரு சேயிங் ஒன்று இருக்குது. I'm going to powder my நோஸ்ன்னு சொல்லுவாங்க. I am going to powder my நோஸ்னால் வந்து மூக்கு சுத்தப்படுத்த போகிறது. ஸோ அது என்னென்னா அது டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு தான் சொல்கிறது. ஸோ நம்ம ஊரில் எல்லாருமே வந்து கர்டன் கர்டன்னு சொல்லுவோம் இல்லையா? கர்டன் கர்டன் இல்லை, ஸ்க்ரீன் ஸ்க்ரீனுன்னு சொல்லுவோம் இல்லையா? கர்டன்ஸ்னால் தான் வந்து திரைச்சீலை விடுறோம் பாருங்கள், அதுக்கு பேர் வந்து கர்டன்ஸு. ஸோ ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து லுரிதோ. ஸ்க்ரீனுன்றது வந்து நம்ம ஸ்க்ரீனை விடு ஸ்க்ரீனை விடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது கரெக்டான ஆங்கிலம் கிடையாது. ஸ்க்ரீனுன்றது கம்ப்யூட்டருக்கு உபயோகப்படுத்துறது, as in computer screen, l'écran. So this is the toilet roll. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் டாய்லெட் ரோல்னால் என்னன்னுட்டு. பட் இருந்தாலும் சொன்னேன். Okay, I'm going to the loo. Bye.